வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. நீங்கள் வீடு கட்டும்போது, அதாவது வீட்டுக்குள்ளே உட்புற அமைப்புகள்லாம் வாஸ்து முறைப்படி இருக்குது. வீட்டுக்கு வெளியேயும் வாஸ்து முறைப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த வீட்டிற்கு வெளியே வரக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே வாஸ்து முறைப்படி தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நிலத்தடி நீர் தொட்டி, அதாவது வாட்டர் டேங்க் அமைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில் அமைச்சிட்டிங்க அப்படின்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும், உடல் உபாதைகள் ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் அமைச்சிங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதே போல் சேமிப்பு அந்த வீட்டில் இருக்காது. வடமேற்கு பகுதியில் தண்ணி டேங்க் அமைச்சிட்டிங்க அப்படின்னா கடன் ஏற்படும், தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும். வாட்டர் டேங்க் அமைக்கக்கூடிய, அதாவது நிலத்தடி நீர் தொட்டி அமைக்கக்கூடிய ஒரே இடம் வடகிழக்கு பகுதி, வடக்கு கிழக்கு பகுதியில் மட்டும்தான் அமைக்கணும். மற்ற இடங்களில் அமைக்கக்கூடாது.